நெருப்பெல்லாம் கடை
சொல்லி ஐயோ
வணக்க பரவாயில்ல, நான் உங்கள் ராஜ். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் வந்து வட்டக்கோட்டையில் வந்து நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான ஒரு சமையல் வீடியோ தான் நாங்கள் பார்க்க போகிறோம். பின்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரிசி வந்து வச்சாச்சு. இதோட வந்து நாங்கள் என்ன சமைக்க போகிறோம்ன்றது என்னோட ஃப்ரெண்ட் ஒரு ஆள் இருக்கார், அவர் தான் வந்து சொல்லுவார்.
நானும் வேற குறுக்கால என்னடா நாங்க வெள்ளடியன் சேவல் வேண்டி சமைக்கிறோம்.
ஓ, நீங்கள் குறுக்காலையில் நடுவாலையே வாங்க. நல்ல கருவாப்பட்டை வந்து ரஞ்சித் வந்து மினக்கட்டு இருந்து வச்சு வறுத்து வச்சிருக்கார். இதை நாங்கள் இப்போ இடித்து நல்ல பவுடர் ஆக்கணும். இது வந்து கடைசியாக நாங்கள் வந்து கறிக்குள்ள போட நல்ல ஒரு வாசம் கொண்டு வரும். இடிக்கிற ஆளை பாருங்க, ஆள் வந்து ரெடி ஆகிட்டார். நல்ல சின்ன உடல் கொண்டு வச்சுருக்கோம். போய் நாங்கள் இடித்து பவுடர் ஆக்கி எடுக்க போகிறோம். ரஞ்சித் வந்து மினக்கட்டு வந்து இப்போ உலப்பானை இல்லாமல் வந்து ரெடி பண்ணி கொண்டு இருக்கார். அது கல் கொஞ்சம் சொத்தியாக தான் கிடக்கு. ஆள் ஏதோ செய்கிறார், பார்ப்போம். ஆள் வந்து 2 கிலோ அரிசிக்கு வந்து எடுத்திருக்க தண்ணியை பாருங்க. தண்ணி காணுமோ தெரியல, காணாட்டிக்கு பார்த்து விடுவோம்னு சொன்னார். ரஞ்சித் பரபரப்பாக தான் வேலை செஞ்சு கொண்டு இருக்கார். இன்றைக்கு நான் மண் சட்டி தான் சமைக்க போகிறோம். புறா என்ன
போனா டேய்
சம்பவங்கள் வந்து இப்போ நாங்கள் எங்களுக்கு என்னென்னு சொல்கிறோம். இந்த கறிக்கு வந்து தேவையான சாமான் வந்து போட்டு கொண்டிருக்கீங்கன்னா வெங்காயம், தக்காளி பழம், அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை மிளகாய் எல்லாம் கழுவி எடுத்தாச்சு. நாங்கள் இதை கட் பண்ண போகிறோம்.
அண்ணா என்ன செய்கிறீங்க?
பாக்குறோம். சரியா கஷ்டமா இருக்கு. என்ன செய்யணும்?
இதுதான் முழுசா போட்டு சமைச்சிருவோம்.
கோழி புகை செய்து விடுவோமே.
அது என்னன்னாலும் சரிதான்.
என்ன மாதிரி நம்ம கோழி புகை செய்வோமே? இல்ல
இது வேற கத்தி இல்லையோ, பெரிய கத்தி. இதான் தேசி பழம் பண்ற கத்தி என்ன தந்திருக்கான் ஐயா அவன். சிக்கன் மட்டும்
நீ தெரிய மாட்டேன்.
நீங்க இதை தான் நான் பண்றேன்.
இந்த வளம் ஓகேண்ணா. இங்க வா. இல்ல இல்ல பக்கத்துல.
என்ன செய்கிறீங்க இப்போ கடுமையா?
கடுமையா இருக்கா கத்தி இருக்கா கூறாகி போட்டு ரைட் கொண்டாங்க.
கத்தி சுழட்டுற விதத்தையே பார்க்க தெரியுது. கடன் சம்பவக்காரன்
வெட்ட மாட்டாருன்னு தெரியுது.
கடகடன் வட்டு, கடகடன் வட்டு. நீ
கொண்டாயா நீ, நான் பண்றேன்.
என்னது கத்தியோ தசை என்ன
ஐயோ
கரெக்டு.
கை கவனம், இதுக்கு வைக்கக்கூடாது. விரலுக்கு உத்தரவாதம் நான் இல்லை.
விரலுக்கு உத்தரவாதம் இல்லையா?
கை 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 மட்டும்
விரலுக்கு
இன்சூரன்ஸ் பண்ணி படுத்தா நான் வீடியோ எடுக்க வரணும். மணி
ஓ சமையல் சொன்னால் நாங்கள் இன்சூரன்ஸ் எல்லாம் பண்ணி தான் பெறுவோம்.
இருக்கிற அதுலேயும் தண்ணி இப்போ கொதிக்கிற நிலைமைக்கு வந்து போட்டுது. ஆனால் இன்னும் தண்ணி கொதிக்கல. நம்மளோட கரிகரன் வந்து பிறகு வைக்கிறார்.
எப்படி இருக்கு?
என்ன வந்தாரு
உங்களை சுகம் கேட்குறாக்கே நாங்கள் அங்கே இருந்து இங்கே வர வேண்டியதாக இருக்கு. ஆனால் அவருக்கும் சேர்த்து நாங்கள் சாப்பிடுவோம், எப்படி சிக்கலும் இல்லை.
இப்போ வந்து அரிசி போடப்படுது.
சரிதான்.
அதாவது
சும்மா அடிப்பாமே.
வருது
S20 எடுத்து வச்சுக்கலாம் பாக்கெட்டு. அரிசி கலவரத்து தண்ணி
அரிசி கழுவுறோம் இப்போதை.
நல்லா அலம்பி கழுவணும் வேணா மோனவாஸ்
இல்லையா? இது வெட்டம் கொஞ்சம் பிடிச்சா தான் ப்ராய்லர் வெட்டப்படுது.
தூசுகளில் நிற்கும் மூன்று பேரும் கழுவுவோம் சேர்ந்து. அரிசி கழுவின தண்ணியை ஊற்றி கொண்டு இருக்கிறார். பார்த்தீங்களா அப்படி வெள்ளையாக வருதுண்டு. அவ்வளோ தூசு அரிசியில இருந்தது. அவன் உடைச்சு நம்மளோட படியன் அரிசி போடுறான்.
இப்போ அரிசி போடுறோம்.
மோனவாஸ் நம்மளோட படியன் வந்து உள்ளி இடிச்சு கொண்டிருக்கிறான். க்ளோஸா
அப்ப அவன் எங்க ஒன்று ஓட்டி இருக்கான் சிரோட சிலவா
அடிவாடி
என்ன இடத்துல இருந்து பார்க்கலாமா? இது கல் வச்சிருக்கியல் வடிவாக தான் எல்லாம் கபண்டு தான்டா போகும்.
அடி பிடிச்சிருந்தேன்.
பிடிச்சிடுதா?
சரி,
ஆ ரஞ்சிதா இவர் அசுமிதா பாருங்க ஒருக்கா.
அவியல இடம் கிடக்கு. இன்னொரு 10 நிமிஷம் காணும்.
ஆள் பயங்கர சமையல்காரன்.
இது போட்டுக்கலாம், கொஞ்சம் மஞ்சளை போட்டுக்கலாம்.
விஷயம் விளங்க இல்லையா? நாளைக்கு ஒரு கொஞ்சம் இப்போ போட்டு பாருங்க, மணியாக இருக்கும்.
மஞ்சள் போடுறது
கொஞ்சம் உப்பையும் பார்த்து போட்டிங்கன்னா சரி.
கல்லுப்பு ஸ்னேக் பாபு
என்ன ஒரு அளவில்லாம அள்ளி அள்ளி கொட்டுறீர்கள்?
ஊத்து ஊத்து கட்டான படிச்ச ஞாபகம் மருந்து போடக்கு
கட்டரில் எப்படி என்ன ரோடு மரத்துக்குள்ள வச்சு
அப்புறம் கீழே வைக்க அருவி மாதிரி கொட்டுறது போனது மேல.
போன நீல வீடியோ
நான் இந்த மரத்துக்குள்ள சமைச்சாங்க. என்ன வரவேண்டா?
பெரிய மரம்
கட்டியாக தான் நிற்கிது, இருந்தாலும் பரவாயில்லை.
கட்டி வைக்கிறோம்.
ஓ ஏன் வெக்காட்டி
என்னடா நாங்கள் வந்து மண் சட்டி பண்ணாங்க, அது காணாது. 5 கிலோ ரச்சிக்கு அது 2 கிலோ 3 கிலோ காணும்.
1 லிட்டர் எண்ணெயா? நாங்கள் வந்து வெங்காயம் வந்து போட போகிறோம். வெங்காயம் தானே முதல்ல போட போகிறோம்.
உப்பு போட்டு போடுங்க போடுங்க. சூடு சூடா இல்லை. இன்றைக்கு ஒரு வெங்காய பொரியல்.
வெங்காய பொரியலும் ஒரு புட்டுக்கறியும்
இந்த சின்ன வெங்காயத்தை போடுங்க.
போடுங்க போடுங்க, நீங்கள் போடுங்க.
உப்பு போட்டு விடுவோம்.
சின்ன வெங்காயம் போடுற காடி போட.
இது நல்லா கொஞ்சம் வதங்கினா பிறகு.
இல்லை சின்ன வெங்காயம் வெங்காயம் கொஞ்சம் உப்பு போட்டு விடுவோம்.
இது சின்ன வெங்காயம் இல்லை, பெரிய வெங்காயம் தான்.
சின்ன வெங்காயம்.
சின்னனா இருந்து எங்களை பேக்காட்டி தந்துருக்கு. எங்களுக்கு வந்து இங்கே வந்து இயற்கையாக வந்து கிடைக்கும். நாங்கள் வந்து காசு கொடுத்தெல்லாம் வாங்க தேவையில்லை. நார்மலாகவே எங்களோட காணி வழியை வந்து கருவேப்பிலை இருக்கும். அதுல என்னென்னா நல்ல இயற்கையாக இருக்கும். பாருங்க, நல்ல பச்சை பசைன்னு இருக்குது. கொஞ்சம் டஸ்ட் இருக்குதா அவருக்கு கழுவிட்டோம்னு சொன்னால் ஓகே. சம்பவம் தான் எல்லாம் தலைக்கு எல்லாம் அப்படி கணக்க விஷயங்கள் எல்லாம் இருக்குது. எங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கிடைக்கிறபடியாது இந்த அருமை வந்து தெரியாது. இப்போ வந்து போட போகிறோம். அந்த மந்திரம் சொல்லியா போடுறீங்க?
ஓ ஜி உம்பா.
அப்போ நல்லா வரும்.
அதே மாதிரி ரம்பையிலையும் போடுறோம் ஜி பும்பா.
எல்லாத்துலேயும் சொத்து பிரித்து பிரித்து பாதி பாதி தரான் பாதி. பச்சை மிளகாய். அடுத்த கட்டமாக நாங்கள் பச்சை மிளகாய் வந்து போட போகிறோம்.
அடுத்தது பச்சை மிளகாய். இன்றைக்கு நல்ல ஒரு உரப்பு தான். இன்றைக்கு ஒரு பொடி
இல்லை ரெண்டா வட்டிங்களா என்ன? நல்லா உள்ளி வந்து செய்து வைக்க பேஸ்ட் ஆக்கி வச்சிங்களா?
உள்ளி பேஸ்ட் ஆக்கி வச்சிருக்கிறோம்.
அப்போ நாங்கள்
உங்க பேசில் உப்பு இருக்கா?
பேஸ்ட்ல உப்பு இல்லை.
உப்பு இல்லையா?
பல்லு தட்டி பார்ப்போமா இருக்கா?
வளர்த்து
சரி.
தக்காளி பழம் என்னடா வெள்ளடியன் வந்து சரியான வைரம் எல்லாரும் தெரியும். அப்போ அதை சாஃப்ட் ஆக்குறது தக்காளி பழம் போடுறோம்.
அப்படியா? அப்படி ஒரு சம்பவம் இருக்கியா? மண் சட்டி
பொலி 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 பொலிஞ்சு தானே வரணும்.
என்ன பொழிஞ்சு வருமோ? இவ்வளோ ரஜ்ஜி போட்டால் பொழிஞ்சுதான் ஐயா வரும்.
பொலி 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 பொலி.
இன்னைக்கு ஒரு படி எல்லாரும் வாங்கோ.
இன்றைக்கு ஒரு வேட்டை ராய வேட்டை கண்ண காலம் கழிய கிட்டத்தட்ட 2 மாதம் கழிய நாங்கள் சமைக்கிறோம்.
இதுவும் சட்டி காணாது.
வீடியோ எடுக்கிறீங்க.
சொன்னா அந்த மண் சட்டி வந்து எங்களுக்கு நாங்கள் வாங்கினது அளவு காணாதபடியா இப்போ இன்னொரு மண் சட்டி வந்து அதை விட கொஞ்சம் பெரிய சைஸில் ஒரு மண் சட்டி ஒன்று எடுத்து இப்போ நாங்கள் வந்து மாற்ற போகிறோம். என்னென்னு சொன்னால் அதில் வந்து அவிகிறதுக்கு வந்து காணாத இடம் குவான்டிட்டி கூடிச்சு.
கறி கதைச்சேட இப்படி செய்யக்கூடாது.
மூலத்தின் ரெய்னிங்
டேய் டேய்
எல்லாம் விஷயம் ஆடுறாங்க. எல்லாரும் நல்லா சமைக்க தெரிஞ்ச ஆக்கள் கூட கிடக்கு.
மிளகாத்தூள் எல்லாரும் இளம்படியால் சும்மா துணிசாணி கோணம் அதுக்கு நான் கொட்டுறேன்.
Right right right.
திருசா கொட்டம் கொண்டு ஒரு ஆர்வத்தில் வந்து பயவுள்ள கொட்டி போட்டான் பாவி. என்னண்டு சாப்பிட போகிறோம் தெரியும்.
இன்றைக்கு ஒரு புடி
ஒரு புடி சரி.
என்னய்யா நீங்கள் இருக்கா சொன்னா சொல்லுங்க ஐயா, நல்ல ஒரு தகவல் ஒன்று சொல்லியிருக்கீங்க.
என்ன சொன்னது?
அந்த மண் சட்டி கதை இருக்கா சொல்லுங்க.
மண்சட்டி உடை
ஓ, கடைசியாக அதுதான் நடக்க போகுது.
ஏன்னா அவ்வளோ அதுக்கு ப்ரெஷர் கொடுக்கப்படுது அந்த மண்சட்டிக்கு.
ம் ஓகே, நாங்கள் இப்போ வந்து தூள் வந்து போட்டாச்சு. இப்போ இதுக்கு வந்து தண்ணி பெருசாக விட தேவையில்லைன்னு சொன்னால் சிக்கன் வேகினா வந்து அதுலேருந்து கொஞ்சம் தண்ணி வந்து வரும். மற்றது பாலும் விட இல்லை. சிக்கன் கறிக்கு பால் விடாமல் காய்ச்சினா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து வெள்ளடிக்கிறபடியாக அது கொஞ்சம் நல்லா இருக்கும். அவங்கள சொல்லி கொண்டிருக்க பின்னால் தண்ணியை விட்டுட்டாங்க. இதில் வந்து நிற்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்ல சமையல்கார போலாம் கிடக்கு.
என்னதான் முட்டி சாப்பிடலாம், இல்லாட்டி சாப்பிட இல்லாது.
என்னண்டையா?
தண்ணி விடணும், தண்ணி விட்டா தான் சாப்பிடலாம், இல்லாட்டி சாப்பிட இல்லாது. கறி இருக்காது. கிரேவியை செய்யறோம், டெபிளே செய்யறோம்.
ஓகே, டெவல் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். பார்ப்போம், கடைசியாக வந்து சாப்பிட்டுட்டு வந்து நான் சொல்கிறேன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி.
தண்ணிக்கோட ஒரு அவிக்கட்டும் போடுங்க.
இப்போ இந்த இறைச்சி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊர்கோழி மாதிரி இருக்கும். கொஞ்சம் வைரம் தான். ஊர்கோழி தானே ஐயா?
மாறி இல்லை, ஒரு கோழி தான்.
ஊர்கோழி தான். நான் தான் மாறி சொல்லிட்டேன், ஊர்கோழி தான். ஊர்கோழிலேயும் வந்து இந்த வெள்ளடியன் வந்து கொஞ்சம் வித்தியாசம், அதை விட நல்ல டேஸ்டாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லுவினான். ஆள் வந்து களத்தில் வந்து இறங்கிட்டார்.
தூளும் காணாது ஐயா, தூள் கூட
உழைப்பு நெருப்பாக தான் நிற்குதான்.
தண்ணி தானே ஐயா எப்படி?
கொஞ்சம் பத்த சரியாக வரும் நினைக்கிறேன். கோழிக்கறி இப்படி காய்ச்சி பாருங்க இப்படி இருக்குன்ட்டு அப்புறம் கொமெண்டில் வந்து சொல்லுங்க. எங்களுக்கு வந்து நல்லா இருக்குது. நாங்கள் சாப்பிட்டு பார்த்தா நாங்கள் சோக்கா கிடக்குங்க. பீஸை பார்க்கவே நல்ல கொழுப்பு தான் நல்லா இருக்குது.
தண்ணி விட சொல்லுவான் ரஞ்சித். நெருப்பெல்லாம் காட்டாது.
நல்ல முழு வாழையில் வந்து போட்டிருக்கு. இதெல்லாம் இப்போ படையல் வந்து நடக்க போகுது. இந்த வாழையிலேயே கொஞ்சம் மற்ற பக்கம் போட்டிங்கன்னா இல்லை கவுட்டு கோட்டு
என்ன
பிரச்சனை இல்லை. சட்டியை கீழே விட்டு உடைக்காம விட்டா சரி.
இப்ப என்னண்டா வாசனை திரவியம் ரச்சி சரக்கு போட போறோம்.
இது போடுங்க பாப்போம்.
கிரேவிக்கும் போட்டு பாபிச்சுக்கும் போட்டு
ஹலோ
மண்ணு
ஹலோ
ஹாய் ஹாய்,
ஹலோ கேட்டு பாரு.
நல்ல வடிவாக இருக்கா பிரேட்டுங்க பாப்போம்.
சோக்கா இருக்கு போலடா.
அம்மா வாசம்னா தூக்குத.
உம்மா இப்போ அந்த கருவப்பட்டை என்ற வாசம் வருது, நல்லா இருக்கு.
இனி தேசி புளி விட தூக்குமே.
அங்கே புளிஞ்ச விலையை விழுகுது.
புளிய மேல புளி விட தானே வேணும்.
அதான் புளிஞ்ச விலை விழுந்ததா?
கறி வர்றோம் ஜண்டா.
என்னடா அவன் புது புது பாசம் எல்லாம் கேட்குறான்.
உங்களுக்கு விளங்காது. அதுக்கு அந்த பாசக்குரியால் வேற ரெண்டு.
வாரது நின்றாருன்னு முறையில
இப்போ வந்து தேசி புளி வந்து அண்ணன் வந்து விட்டு கொண்டிருக்கார். அதில் வந்து அதுன்ற கொட்டையோடெல்லாம் ஆள் ஒரு வித்தியாசமாக வடித்து எடுத்து விட்டு கொண்டிருக்கார்.
பால் விடாம செய்தது.
இனி என்ன ராஜி கூட்ட வாசத்தோடையும் ராஜியின் வாசத்தோடையும் சாப்பிட வேண்டியா.
நான் தம்மையில எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கிறேன்.
இப்போ படையல் நடக்குதா?
இருங்க கரிகரன்.
ஐயா படையல
இங்க கறி.
போடுங்க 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 போடுங்க, இதில் போடுங்க போடுங்க.
நான் உங்களை வீடியோ எடுத்தேன், குறுக்க நீங்க வந்து
இங்கே ஐயா இப்படி போட்டால் இப்படி எடுக்கிறது?
கறி சாப்பிடுங்க முதல். இனி சாப்பாடு தான் நேரம்.
தம்பி அதற்கு அழிச்சு விட்றான் இருக்கா?
சுமிதரட்ட கொடுங்க. என்னம்மா நல்லா இருக்கா?
இல்லை அவற்றை வீடியோ இருக்கா அழிச்சு விடு.
குழம்பு சாப்பிடுங்க.
வீடியோ ஒன்றாங்க.
குழம்பு கொஞ்சம் மட்டும் சொல்லி ஐயோ வெக்கப்படாது.
இதோட வந்து இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கொள்ள போகிறோம். என்னென்னு சொன்னால் லாஸ்ட்டாக வந்து சாப்பிட வந்து என்னோடய ஃப்ரெண்ட் ஒரு ஆள்கிட்ட தான் கொடுத்தேன் நான் ரெக்கார்ட் பண்ண சொல்லி. அவர் என்ன செய்து விட்டாருன்னு சொன்னால் ரெக்கார்ட் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி போட்டு லாஸ்ட்டாக எடுத்து பார்த்தா அந்த வீடியோ வந்து இல்லை. அதால் வந்து நாங்கள் சாப்பிட்ட வீடியோ வந்து காட்டிலாம் போயிட்டுது. மன்னிக்கணும். ஆனால் உண்மையிலே வந்து சாப்பாடு வந்து நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. நம்ம சேனல் யாராச்சும் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு தாங்கோ. இன்னும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கலாம். Thank you.